السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله تعالى: والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. صدق الله العظيم. சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, வான்மறை வழியில் வளமான வாழ்வு என்கிற இறைமறை விரிவுரையில் பத்தி பத்தொம்போதாம் தொடரில் நாம் சந்திக்கின்றோம். இன்று சூரத்துல் பக்ராவினுடைய நான்காம் வசனம், வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக். இறையச்சமுள்ளவர்கள் யார் தெரியுமா? ஐந்து குணங்கள் கொண்டிருப்பார்கள் என்று இறைமறை சொன்னது. முதலாவது குணம், அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள். இரண்டாவது, தொழுகையை நிலைநாட்டுவார்கள். மூன்றாவது, இறைவன் கொடுத்த பொருளாதாரங்களை அல்லாஹுடைய பாதையில் செலவழிப்பார்கள். இன்று நாம் பார்க்க இருக்கிற இரண்டு குணங்கள், நான்காவது குணம், அல்லாஹ் இறக்கி அருளிய வேதங்களை எல்லாம் நம்புவார்கள். அல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக், நாயகமே உம்மின் பக்கம் இறக்கப்பட்ட குர்ஆனையும் ஒமா உன்சில மின் கபலிக், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களுக்கு இறக்கப்பட்ட வேதங்களையெல்லாம், சுஹஃப்கள் என்கிற ஏடுகளையெல்லாம் அவர்கள் நம்புவார்கள். எந்த வேற்றுமை இல்லாமல், எதையும் மறுக்காமல் அப்படியே நம்புவார்கள். ஐந்தாவது குணம், வபில் ஆஹிரத்துஹும் யூகினூன், அவர்கள் மறுமையை உறுதியாக நம்புவார்கள். இந்த ஐந்து குணங்கள் இருப்பவர்கள்தான் ஹுதல்லில் முத்தகீன், இரையச்சமுள்ளவர்கள். இவர்களுக்குத்தான் இந்த குர்ஆன் நேர்வழி காட்டுகின்றது. திருமுறை திருமறையுடைய விரிவுரையாளர் ஹஜரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்வார்கள், அல்லாஹு தஆலா இவ்வசனத்தின் மூலமாக இந்த உம்மத்திடம் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், நபிமார்கள் எந்த வேதங்களையெல்லாம் கொண்டு வந்தார்களோ, அல்லாஹு தஆலா உலகத்திலே ஹஜரத் அபூதர் ரலியல்லாஹு அறிவிக்கின்றார்கள், நூறு ஏடுகளை கொடுத்தார்.
நூறு ஏடுகளை அல்லாஹ் கொடுக்கிறான். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூல் அல்லாஹ், கம் கிதாபன் அன்சல் அல்லாஹ், அல்லாஹ் எத்தனை வேதங்களை இறக்கினான்? அல்லாஹ் நூறு வேதங்களை இறக்கினான். சீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஐம்பது ஏடுகளையும், உஹ்னு என்கிற இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முப்பது ஏடுகளையும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பத்து ஏடுகளையும், மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு தௌராத்தை கொடுப்பதற்கு முன்னால் பத்து ஏடுகள் என்று தொண்ணூற்றி ஆறு ஏடுகளோடு அல்லாஹ் குர்ஆனையும் ஜபூரையும் இன்சீலையும் தௌராத்தையும் கொடுத்து அல்லாஹ் நூறு ஏடுகளை கொடுத்தான். இந்த நூறு ஏடுகளையுமே நூறு வேதங்களையுமே ஒரு முஃமின், ஒரு முத்தகி, இரையச்சம் உள்ளவன் அப்படியே நம்புவான். அதில் வந்திருக்கிற எல்லா விஷயங்களையும், அதற்கு முன்னால் நபிமார்களால் அருளப்பட்ட எல்லா விஷயங்களையும் எந்த வகையான வேற்றுமை இல்லாமல், என்னுடைய நபி உன்னுடைய நபி என்கிற வேற்றுமை இல்லாமல், எதையும் மறுக்கவும் செய்யாமல் அப்படியே நம்புவர்கள்தான் அல்லாஹுவை நம்புகிற, அல்லாஹுவை பயப்படுகிற முத்தக்கீன்கள். இவர்களுக்கு கிடைக்கின்ற கூலி என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன ஆத்தீனாஹுமுல் கிதாப் மின் கப்லிஹி ஹும் பியுமினூன். அவர்கள் தங்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்ட வேதங்களை கண்ணுறாமல் கண்ணால் காணாமலேயே நம்புவார்கள். வைதா யுத்லா அலைஹும், அவர்கள் மீது வேதங்களை ஓதி காமிக்கப்பட்டால் காலு, எப்படி சொல்லுவாங்க, ஆமன்னா பி, இதையும் ஏற்றுக்கொண்டோம், இன்னவுல் ஹக்கு மிர் ரப்பினா, எங்கள் ரப்பு தான் இறக்கி கொடுத்தான் என்று அப்படியே ஏற்றுக்கொள்வார்களே. நாம் தருகிற சன்மானம் என்ன தெரியுமா? உலாயிக யுதவுன அஜ்ரஹும் மர்ரத்தைன், அவர்களுக்கு அல்லாஹ் இரண்டு மடங்கான கூலிகளை கொடுப்பான். ஒன்று, தங்களுக்கு வழங்கிய தங்களுக்கு அனுப்பப்பட்ட நபியின் வேதங்களையும் பின்பற்றுவார்கள், தங்களுக்கு முன்னால் உள்ள அம்பியாக்களுடைய வேதங்களையும் பின்பற்றுகிற காரணத்தினாலே அல்லாஹ் நன்மைகளை இரண்டாக தருகிறான். ஹதீஸிலே வருகிறது, சலாசத்துன் யூதவுன் அஜரஹும் மர்ரத்தைன், மூன்று நபர்களுக்கு அல்லாஹ் இரு மடங்கான கூலிகளை தருகிறான். முதல் நபர் ஒரு அகல கிதாப் வேதக்காரராக இருக்கிறார். தன்னுடைய நபி மூசா அலை இஸ்லாமை, தன்னுடைய நபி ஈசா அலை இஸ்லாமை நம்புவார். அதே சமயம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பிறகு அவர்களையும் நம்புவார்கள். இந்த இரண்டு நம்பிக்கையும் சேருகிற காரணத்தினாலே அல்லாஹ் இவருக்கு இரண்டு மடங்கான நன்மைகளை தருகிறான். இன்னொரு இன்னொரு நபர் ஒருவர் அடிமையாக இருக்கிறார், தன்னுடைய எஜமானுக்கு பணிபுரிகிறார். அதே சமயம் உலகத்துடைய அதிபதி அல்லாஹ்வுக்கும் அடி அடிபணிகிறார். இந்த இரண்டையும் சேர்த்து அடிபணிகிற காரணத்தினாலே இந்த அடிமைக்கும் இரண்டு மடங்கு நன்மை உண்டு. இன்னொருவர் தன்னுடைய அடிமை பெண்ணுக்கு நல்லொழுக்கம் புகட்டி, நல்ல கல்வி புகட்டி உரிமை விட்டு திருமணம் முடித்து கொண்டால் இவருக்கும் இரண்டு மடங்கு கூலி ஒன்று என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, நாம் விளங்க வேண்டியது, இந்த அல்லாஹ்வை நமக்கு இறக்கி அருளப்பட்ட மிக பரிசுத்தமான குர்ஆனை நம்புவதோடு தௌராத்தையும் இன்ஜீலையும் ஜபூரையும் ஏற்றுக்கொள்வதோடு நபிமார்கள் கொடுக்கப்பட்ட ஏடுகளையெல்லாம் எந்த வேற்றுமை இல்லாமல் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற முதல் கட்டளையோடு, இரண்டாம் கட்டளை, நபிமார்கள் விஷயத்திலே நாம் யாரையும் சிறப்புப்படுத்தி இவரை விட இவர் என்று யாரையும் வேற்றுமை பார்க்கக்கூடாது என்று குர்ஆன் சொல்லி காண்பிக்கின்றது. எனவேதான் அல்லாஹ் சொன்னான், ஆமனர் ரசூல் பிமா உன்சில இலை மிர் ரப்பி வல் முஃமினூன் என்கிற ஆயத்திலே அல்லாஹ் சொல்லும் பொழுது, லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசுலி, இறைவா உன்னுடைய ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட தூதர்களிடத்திலே நாங்கள் யாரையும் பிரித்து பார்க்க மாட்டோம், எங்கள் நபி சிறந்தவர் என்றோ வேறு நபி தாழ்ந்தவர் என்றோ கூற மாட்டோம் என்று கூறுவதுதான் ஈமானிய முழுமைத்தனம். அப்படிப்பட்ட உயர்ந்த குணமும் தக்வா உள்ள மனிதர்களிடத்திலே குடிகொண்டிருக்குமாம். எந்தளவு என்று சொன்னால் அவர் சொல்வார், வல்லதீன ஆமனு பில்லாஹி வ ருசுலி வலம் யுஃபர்ரிகு பைன அஹதிம் மின்ஹும், நாங்கள் யாரையும் பிரித்து பார்க்க மாட்டோம், அல்லாஹ்வையும் தூதர்களையும் அப்படியே நம்புவோம் என்று சொன்னால் உலாயிக சௌஃப யூதீஹிம் உஜூரஹும், அல்லாஹ் கூலிகளை அடுக்கடுக்காக தந்து கொண்டே இருப்பான். சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹ்வடி நபிமார்கள் சொன்ன விஷயங்களிலே நபிமார்கள் என்ன சொன்னார்களோ அப்படியே நம்ப வேண்டும். அதற்கு மாற்று விளக்கம் கொடுப்பதோ அதை அதை மறுப்பதோ இதுவெல்லாம் கூடவே கூடாது என்பதாக நாம் பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் யகூதிகள் இருந்தார்கள், நசாராக்கள் இருந்தார்கள். அவர்களிடத்திலே போய் சொன்னால் நீங்கள் மறைவானவற்றை நம்புங்கள் என்று சொன்னால் நம்புவோம் என்பார்கள், தொழுங்கள் என்று சொன்னால் தொழுவோம் என்பார்கள், செலவு செய்யுங்கள் சொன்னால் செலவு செய்வோம் வாங்க, வேதங்களை நம்புங்கன்னு சொன்னால் நம்பவே மாட்டோம், எங்களுடைய வேதம் தௌராத் அதுதான் வேதம், மற்றதெல்லாம் வேதமே இல்லை என்பார்கள். ஆனால் ஒரு மூமின், ஒரு முத்தக்கி, இறையச்சமுள்ள நபர் எப்படி இருப்பார் தெரியுமா? தன்னுடைய நபியை நம்புவது போன்று, தன்னுடைய வேதத்தை நம்புவது போன்று எல்லா நபிகளையும் நம்புவார், எல்லா நபிமார்களையும் நம்புவார், எல்லா வேதங்களையும் நம்புவார், எல்லா ஏடுகளையும் நம்புவார். அப்படியானால் என்ன, அல்லாஹ்விலிருந்து தான் இவ்வேதம் இறங்கியது என்று முழுமையாக நம்புவார். இதுதான் இந்த ஆயத்தின் விளக்கமாக இருக்கின்றது. கணித்துக்குரிய பெருமக்களே, அல்லாஹ் ஐந்தாவது குணத்தை சொல்கிறான், ஒஹும் பில் ஆஹ் வபில் ஆஹிரதி ஹும் யூகினூன், அவர்கள் மறுமையை நம்புவார்கள். இந்த வசனத்திலே இறைவன் ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறான், ஹும் யூகினூன். யூகினூன ஹும் என்று வர வேண்டும். ஆனால் ஹும் என்ற வார்த்தை முன்னால் வந்ததாலே மிக உறுதியாக மறுமையை நம்புவார்கள். மறுமையினுடைய எல்லா விஷயங்களையும் எந்த சந்தேகம் இல்லாமல், எந்த வகையான யூகங்கள் இல்லாமல், தேவையற்ற சிந்தனைகள் இல்லாமல், கற்பனைகள் இல்லாமல் அல்லாஹ் என்ன சொன்னானோ, மறுமையில் எழுப்புவான், கயாமத்து உண்டு, சொர்க்கம் உண்டு, நரகம் ஒன்று, கேள்வி கணக்கு உண்டு, மீசான் தராசு உண்டு என்கிற அத்துணை கியாமத்துடைய அடையாளங்களையும் அப்படியே நம்புவான்.
ஏன் தெரியுமா? இது ஆஹிரத். ஆஹிரத் என்றால் பிந்தியது என்ற அர்த்தம். ஏன் பிந்தியது? உலகத்துக்கு பின்னால் வருவதாலே அல்லாஹ் ஆஹிரத் என்கிறான். எனவே இந்த ஆஹிரத்தை, இந்த மறுமையை கண்ணால் காணாமல், கண்டவர்கள் சொல்லாமலே கூட கண்மணி நாயகம் சொன்னார்களே என்ற காரணத்தினாலே, அல்லாஹ் சொன்ன காரணத்தினாலே அப்படியே நம்புவார்களே, இவர்கள்தான் முத்தகீன்கள், இவர்களைத்தான் குர்ஆன் நேர்வழி காட்டும் என்று இந்த இறைமறை நமக்கெல்லாம் பணிக்கின்றது. வல்லோன் அல்லாஹ் இந்த ஆயத்துகள் மூலமாக ஒரு உண்மையான இறையச்சம் உள்ளவர்களிடத்திலே இந்த ஐந்து குணங்களும் பரிபூர்ணமாக இருக்க வேண்டும். முதலாவது, இறைவனை பற்றியுண்டான மறைவான எல்லா நம்பிக்கைகளை பரிபூர்ணமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, தொழுகை சம்பந்தப்பட்ட எல்லா நிலைகளிலும் பரிபூர்ணமாக நிறைவேற்ற வேண்டும். மூன்றாவது, அவர் தங்களுக்கு வழங்கப்பட்ட பொருளாதாரங்களை நல்வழிகளிலே செலவழிக்க வேண்டும். நான்காவது, தனக்குரிய நபி தனக்குரிய வேதம் என்று இல்லாமல் எல்லா நபிமார்களையும் எல்லா வேதங்களையும் அப்படியே நம்ப வேண்டும். ஐந்தாவது, மறுமை விஷயங்களில் மிக நம்பிக்கையோடு அதை முன்வைத்து வாழ்க்கையை நடத்துபவராக இருக்க வேண்டும். வல்லோன் அல்லாஹ் அப்படிப்பட்ட இந்த ஐந்து குணங்களோடு வாழ்ந்து முத்தகீன்களாக இருந்து குர்ஆனிலிருந்து விளக்கம் பெறுகிற, ஞானம் பெறுகிற, நல் உணர்வு பெறுகிற பாக்கியத்தை நமக்கெல்லாம் நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.